இந்த வாரம் வந்து தூய்மையை பற்றி பேசுவோம். உங்களுக்கு உள்ள சந்தேகங்களை மற்ற விஷயங்களை கேள்வி கமெண்ட்ஸில் கொடுங்க, இல்லாட்டி நம்ம குழுவில் பதிவு செய்யுங்க. தூய்மைங்கிறது இதயத்தால் உருவாகிறது. இந்த தூய்மை என்பது ஏன் வருது? அதாவது கசப்புணர்வு. கசப்புணர்வு தான் இதயத்தை பாதிக்கக்கூடிய ஒரு தான். நம்ம மனதில் வரக்கூடிய தேவையற்ற எண்ணங்களை கைவிட்டால் போதும், மனம் தூய்மையாயிரும், உடலில் உள்ள நோய்கள் காணாமல் போயிடும். இதை செய்கிறவங்க தான் மருத்துவர்கள் சொல்கிறாங்க. வணக்கம் நண்பர்களே, இன்றைய இறையாற்றல் பகிர்தலுக்கு வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வாரம் நம்ம நம்முடைய இயல்பான உணர்வுகளில் முக்கியமான ஒரு விஷயமான தூய்மை பற்றி பேசலாம். தூய்மைங்கிறது இதயத்தால் உருவாகிறது. இல்லாட்டி இதயம் வந்து தூய்மையானது. நம்ம உடம்புல உள்ள ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுல அது அதனால அது வந்து தூய்மைப்படுத்தக்கூடிய தன்மை உள்ளது. அதே மாதிரி மன தூய்மை, உடல் தூய்மை, உடம்போட வெப்பத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வந்து நெருப்புன்னு சொல்கிறோம். இந்த நெருப்பாற்றல் வந்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணக்கூடியது, தன்னைத்தானே சுத்தம் பண்ணிக்கிறக்கூடியது. நம்ம பொறுமையாகவும் தைரியமாகவும் இருக்கும்போது நமக்கு அந்த தூய்மையான தன்மை கிடைக்கும். எண்ணங்கள் தூய்மையாக இந்த மனதில் ஓடக்கூடிய, தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ப பதிவுகள், அதாவது ஆழ்கடலுக்கு மேலே இருக்க அலைகள் மாதிரி நம்ம எண்ணங்கள் வந்து வந்து போய்கிட்டு இருக்கோம். அது நம்மளுடைய கடந்த கால பதிவுகளும் எதிர்கால எதிர்பார்ப்புகளும் சேர்ந்துதான் இருக்கும். இதை தாண்டி நம்ம ஆழமாக சிந்திக்கும்போது, நமக்குள்ளே போகும்போது, கடந்து உள்ளே போகும்போது அமைதியை, பேரமைதியை பார்ப்போம். அந்த அமைதியை பெறுவதற்காகத்தான் ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணுறோம்.
நமக்குள்ளே இருக்கிற அந்த ஆழ்ந்த அமைதி, நிம்மதி, சமாதானம், இது நம்மளுடைய அடிப்படை தேவைங்கிறத உணர்ந்ததுனால தான் இந்த ஆன்மீக பாதைக்கு ஒவ்வொருத்தரும் வந்திருக்காங்க. நம்முடைய சிறு சிறு ஆசைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக ஆன்மீகத்தை தேடுறவங்க அதில் பலன் கண்டாலும் அது வந்து அவங்களுக்கு முழுமையான ஆட்களாக இல்லை, அவங்க தூய்மையாக இல்லைன்னு அர்த்தம். நம்ம நமது இயல்பான எண்ணங்களையும் நம்ம மேலே திணிக்கப்பட்ட எண்ணங்களையும் வேறுபடுத்தி பார்க்கும்போது, அடையாளப்படுத்தி பார்க்கும்போது தான் நம்ம வந்து சரியான பாதைக்கு போக முடியும், தூய்மை அடைய முடியும். அந்த தூய்மை நமக்கு வந்தால் தான் நம்ம மன மனம் வந்து உறுதியாகும், முழுமையை நோக்கி போகும். அப்போ அந்த தூய்மையை நம்ம கடைப்பிடிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? தைரியமாகவும் பொறுமையாகவும் இருக்கிறதோட கொஞ்சம் விழிப்பாக இருந்தால் போதும். அந்த இயல்பாக அந்த தூய்மை வந்து தானே நடக்கும், மாற்றங்கள் தானே நிகழும். நம்ம எல்லா மனிதன் வந்து தான் செய்கிறேன் அப்படின்னு தன்முனைப்போடையே சிந்திக்கிறான். அதை கொஞ்சம் கவனித்து பாருங்க. இந்த இயற்கையில் எல்லாம் தானே நடக்குது. விவசாயி கூட நிலத்தை கெடுக்காமல் இருந்தால் நிலத்திலிருந்து வரக்கூடிய விஷயங்களை அவன் முழுமையாக பயன்படுத்த முடியும். இந்த நிலத்துல என்ன வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது, தன்னுடைய தேவை என்ன, அதை எப்படி பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறத நம்ம சரியாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த நிலத்துல வளரக்கூடிய விஷயங்களில் தன்னுடைய தேவைக்கான விஷயங்களையும் அதோட இணைச்சு கொள்வோம் முடியுமா அப்படின்னு பார்த்தாவே போதும். அதுதான் இயற்கை விவசாயம் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம மனதில் வரக்கூடிய தேவையற்ற எண்ணங்களை கைவிட்டால் போதும், மனம் தூய்மையாயிரும், உடலில் உள்ள நோய்கள் காணாமல் போயிடும். இதை செய்கிறவங்க தான் மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அந்த பேட்ச் ஃப்ளவர் ரெமடியில் ரொம்ப அருமையாக இந்த புரிதல் அவருக்கு எட்வர்ட் பேட்சுக்கு இருந்தது. நம்ம சித்தர்களும் இந்த வழியில தான் சிந்திக்கிறாங்க, சிந்திச்சாங்க, செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மூலிகைகளையும் இந்த காற்றையும் மண்ணையும் நீரையும் விண்ணையும் நெருப்பையும் எப்படி பயன்படுத்திக்கிறது தன்னுடைய தேவைக்காக அப்படிங்கிறத ஆழமாக கவனித்து அதை முறைப்படுத்துகிறவங்க தான் நம்மளுடைய முன்னோர்கள். அது நம்முடைய தேவைகளுக்காகவும் நன்மைக்காகவும் நம்மளை வந்து ஒரு சாந்தமும் சமாதானமும் வாழ்வதற்கான ஒரு சூழலை உருவாக்குறதுக்காகத்தான் நம்ம நாட்டோட மரபு வழி அறிவியல்கள் வேலை செஞ்சு அது சிறப்பாக நம்ம மக்கள் நல்ல நிலையில தான் இருந்தாங்க.
சரி, ஆனால் வளர்ந்த விஷயங்கள் மரம் தான் வந்து கல்லடி படுங்கிற மாதிரி அவங்களுக்கு இன்னும் சில அனுபவங்கள் தேவைப்படுங்கிறதுனால இப்போ மீண்டும் அவங்க வந்து தன்னுடைய இயல்பை தொலைச்சிட்டு திரும்ப தேடிக்கிட்டு இருக்காங்க. மனிதன் வந்து எல்லா இடத்துல இருக்க மனிதன் ஒன்று தான். எல்லா மனிதர்களுமே சமமானவர்கள் தான். எல்லாருமே ஒரு அவங்களுக்கான அனுபவத்தை, இறைவன் கொடுக்கக்கூடிய அனுபவத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். தன்னை புடம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒரு கட்டத்தில் மிக சிறந்த நிலைக்கு ஒரு அமைதியான சூழலுக்கு வர முடியும். மனிதங்கிறது ஒரு முழுமை முழுமையான ஒரு விஷயம். சரி, தாராளமாக நம்ம பார்க்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. நம்ம இப்போ ஆற்றல் பகிர்தலுக்குள்ளே போவோம். இறையாற்றல் பகிர்தலை வாங்கிக்கிற கொடுக்குற தன்மையில் அமைதியாக கண்களை மூடி இயல்பாக இருங்க. துவங்குவோம்.
நன்றி நண்பர்களே. இறையாற்றல் பகிர்தலில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. அந்த தூய்மை இன்மை என்பது ஏன் வருது? அதாவது கசப்புணர்வு. கசப்புணர்வு தான் இதயத்தை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம நம்ம வாழ்க்கையில் நடந்த இல்லாட்டி நடந்த கசப்பான விஷயங்களை திரும்ப திரும்ப எண்ணுவது நம்மளுடைய இனிப்பான இனிமையான சூழலை கெடுத்துருது. அதன் காரணமாகப்பட்ட பொறாமை, பேராசை, வெறுப்புணர்வு இதெல்லாம் அதிகமாகுது. வன்மம்ங்கிறது தலை தூக்குது. இதன் விளைவாக நிறைய நோய்கள் மனிதர்களை அடையாளப்படுத்துவதற்காக வருது. ஆனால் நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டு நம்மகிட்ட இருக்கிற கசப்புணர்வை நீக்கி இதயத்தை தூய்மையாக வச்சுக்கிட்டோம்னா இனிமையான நினைவுகள்லையும் இனிமையான வாழ்க்கை பற்றிய புரிதல் நமக்கு வந்ததுன்னா நிச்சயமாக மகிழ்ச்சியான ஒரு நோயற்ற வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். பொறுமையும் தைரியமும் கசப்புணர்வுக்கு வேறாக இருந்து செயல்படுது. அந்த தூய்மையின்மை எப்போ வருதுன்னா நம்மளுடைய ஆழமான கவலையும் பயமும் நம்மளை பாதிக்கும் போது. இந்த கவலையும் பயமும் உண்மையே இல்லை அப்படிங்கிறது நம்ம முதல் சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த கசப்புணர்வு கூட நம்மளுடைய இயல்பான தன்மை இல்லை, அதுக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லை. அது நம்மளாக உருவாக்கிக்கிட்ட இந்த சமூகம் நம்ம மேலே திணிச்சு வச்சிருக்க ஒரு விஷயங்கிறத நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னா இதை தாண்டி நம்மளால் நிற்க முடியும், மகிழ்ச்சியான வாழ வாழ்வை வாழ முடியும். நம்ம நாளையிலிருந்து இதை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். இந்த வாரம் வந்து தூய்மையை பற்றி பேசுவோம். உங்களுக்கு உள்ள சந்தேகங்களை, மற்ற விஷயங்களை கேள்வி கமெண்ட்ஸில் கொடுங்க, இல்லாட்டி நம்ம குழுவில் பதிவு செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை விரிவாக அதை பற்றி பேசலாம். நல்லது நண்பர்களே, நன்றி. நாளை சந்திப்போம்.